நம் தினசரி வாழ்க்கையில் நமக்கு பல தேவைகள் இருக்கின்றன. அதனை பூர்த்தி செய்ய பல முயற்சிகளை எடுக்கிறோம். அதில் ஒன்றுதான் கடவுளிடம் வேண்டுவது. நம் தேவைகளை, ஆசைகளை, கனவுகளை, திட்டங்களை அவரிடம் முறையிட்டு அதனை நிறைவேற்றித் தருமாறு பாசமாக, அதிகாரமாக, நம்பிக்கையோடு, நம்பிக்கை இல்லாமல், ஆத்மார்த்தமாக, மேம்போக்காக என்று பலவாறாக வேண்டுகிறோம். இதில் ஒரு சிலருக்கு நம் ஆழ்ந்த ஆசைகளை, விருப்பங்களை அவர் நிறைவேற்றித் தருவாரா, நாம் எந்த பாதையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்று அவருக்கு தெரியுமா என்ற குழப்பங்களும் இருக்கும். கடவுள் வழிபாட்டில் இரண்டு வகையினர் உண்டு. ஒரு வகையினர் கடவுளிடம் எதையும் கேட்டுத்தான் பெற வேண்டும் என்று நினைப்பர். மற்றொரு வகையினர் இதை போய் கடவுளிடம் எப்படி கேட்பது என்று அவரை வெறுமனே கும்பிட்டு வருவர். இந்த இரண்டில் எது சரி? நம் இஷ்ட தெய்வத்தை எப்படி அணுகுவது? அவரின் அருளை பெற எது சிறந்த வழி? இந்த பதிவில் பார்க்கலாம். உங்களின் இஷ்ட தெய்வம் முருகப்பெருமான் என்று வைத்துக் கொள்வோம். அவரை அடைய முதல் படி, முருகர் எனக்கு என்ன கொடுக்கப் போகிறார் என்று நினைப்பதற்கு பதிலாக நம்மை பக்தியுடன் முருகரோடு இணைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது படி, முருகர் எனக்கு எதுவும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, நான் அவரை கவனித்துக் கொள்கின்றேன் என்ற மனநிலைக்கு வர வேண்டும். எந்த நிலையை நாம் எட்டும் போதே நமக்கு நடக்க வேண்டியது தானாகவே நடக்கும். பொதுவாக தெய்வத்திடம் எதையும் கேட்பது சிறந்த வழி அல்ல. அதைவிட அவருடன் நம்மை எவ்வளவு ஆழமாக இணைக்க முடியும் என்று பார்ப்பதே சிறந்த வழி. ஏனென்றால் நாம் எதை அவரிடம் கேட்டாலும் நமக்கு தெரிந்தவற்றிலிருந்து மட்டுமே கேட்போம். நமக்கு தெரியாததை நம்மால் கேட்க முடியாது, கேட்கவும் தெரியாது. இதில் மறைந்திருக்கும் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், நமக்கு தெரிந்ததை கேட்பது இப்போதைக்கு வளர்ச்சியைப் போல தோன்றலாம். ஆனால் அது உண்மையில் ஒரு அடி பின்னோக்கிச் செல்லும் நிலையாகும். இதுவரை தெரியாத விஷயங்கள் நமக்கு நடக்க வேண்டுமென்றால் முதலில் நாம் எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்பதை நிறுத்த வேண்டும். நாம் ஆத்மார்த்தமாக அந்த தெய்வ சக்தியுடன் இணைந்தால் விஷயங்கள் தானாகவே நடக்கும். அப்படி நடக்கும்போது அது எந்த வழியில் நடந்தாலும் அதுதான் எனக்கு நல்லது என்று எண்ணுகிற எண்ணம் வேண்டும். இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்த விஷயங்கள் அனைத்தும் நடக்க நம்மை சுற்றி நிகழும் சம்பவங்கள் நம் வாழ்க்கையின் தரத்தை தீர்மானிக்காத வகையில் நம்மை நாமே நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி நடக்கும் விஷயங்கள் நம் வேலையின் தரத்தையும் சமுதாயத்தில் நாம் செய்கின்ற விஷயங்களையும் தீர்மானிக்கலாம். ஆனால் அது நம்மையும் நம் தரத்தையும் தீர்மானிக்க கூடாது. ஒருமுறை இந்த நிலையை எட்டிவிட்டால் பின் முருகரிடம் எதையாவது கேட்பது என்பது நமக்கு வேடிக்கையாக தோன்றும். காரணம், ஒரு மிகப்பெரிய சக்தியான அவர் முன் வெறுமன அமர்வதே போதுமானதாக இருக்கும். இந்த நிலைக்கு பெயர்தான் சரணாகதி.
நம் வாழ்க்கையில் நமக்கு தெரிந்தவைகளை தாண்டி சில நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டுமென்றால், நாம் இந்த நிலையில் இருந்து அடுத்த நிலைக்கு உயர வேண்டுமென்றால் கடவுளிடம் எதையும் கேட்டுப் பெறுவது சரியான வழி இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நோய் நொடியில்லாத உடல், தங்குவதற்கு ஒரு இடம், மூன்று வேளை சாப்பாடு, இதுதான் ஒரு மனிதனுக்கு தேவையான அத்தியாவசியமான விஷயங்கள். தெய்வத்தின் அருளால் இந்த மூன்றும் இருக்கும் பட்சத்தில் மற்ற எல்லாவற்றையும் அவரிடம் கேட்டு பெறுவது என்பது நம் வாழ்க்கையின் மிக குறுகிய செயல். அதைவிட அவரோடு தொடர்பை ஏற்படுத்த ஆழமான வழிகள் உள்ளன. அதன் முதல் படி, ஒவ்வொரு நாளும் அவர் முன் தினமும் அமர்ந்து அமர்ந்து எழும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அவருடனான நெருக்கம் அதிகரிக்கும். எல்லாம் அவர் செயல், அவர் நின்று நடத்துகிறார் என்ற பக்குவ நிலையை அடைவோம். இந்த நிலையை அடைந்த பின் நாம் சந்திக்கும் பிரச்சனைகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அதை சமாளிக்கும் மன தைரியம் நமக்கு கிடைக்கும். காரணம், ஒரு தெய்வம் நம்மோடு இருந்து வழிநடத்துவது நமக்கு அப்பட்டமாக புலப்படும். எப்படி புலப்படும் என்றால், நம் வாழ்க்கை எனும் வண்டியை இயக்குவது மட்டுமே நம்முடைய வேலையாக இருக்கும். இண்டிகேட்டர் அந்த தெய்வத்தின் கையில் இருக்கும். தெய்வம் எந்த திசையை காட்டுகிறதோ அந்த திசையில் நாம் பயணிப்போம். நாம் இண்டிகேட்டரை போட அவசியம் இருக்காது, அதுவாகவே இயங்கும். அதுவே அந்த தெய்வத்தின் சக்தி, அருள் அனைத்தும். இண்டிகேட்டர் விளக்கு எரிய ஆரம்பித்தால் இந்த பக்கம் திரும்ப வேண்டும் என்பதை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி திரும்பும் போதும் ஏதாவது நடக்கப் போகிறதா இல்லையா என்று கவலைப்பட வேண்டாம். அது நடந்தால் நல்லது, அது நடக்கவில்லை என்றால் மிகவும் நல்லது என்ற நிலையை நாம் எட்டுவோம். ரத்தினச் சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், நாம் தெய்வீகத்தை இயக்க வேண்டுமா அல்லது தெய்வீகம் நம்மை இயக்க வேண்டுமா? இது ஒன்றை புரிந்து கொள்ளும் நிலையை அடைந்துவிட்டால் வாழ்க்கை ஒரு வசந்தமாக மாறும். நன்றி.